அப்படி பார்த்து ரொம்ப பத்திரமா கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்புறம் அம்மா தான் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. அப்பா இறந்து 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அம்மா தான் கஷ்டப்பட்டு அக்கா அந்த 2 பேர்த்தையுமே படிக்க வச்சாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
ரொம்ப சந்தோஷமுங்க. இவ்வளோ தூரம் ஒரு பாப்பானாலும் நம்மள ஒரு மேடை ஏறுறோம்னா அது ஒரு சந்தோஷமான விஷயம். அப்பா ஒன்றால் பொண்ணு ஏறலாம், ஆனால் ஒரு பொண்ணால் அப்பா அம்மா வர்றதுல ஒரு சந்தோஷம் தானே. அது எல்லாருக்கும் நல்ல சந்தோஷம்.
அல்லாஹ் அக்பர் சொன்ன அவங்களும் அல்லாஹ் அக்பர் சொன்னாங்க. நான் நீங்கள் சிஎம் ஆகணும், நான் உங்கள்கிட்ட வந்து டாக்டர் சீட் வைக்கணும்னு வாழ்த்துக்கள்னு சொல்லி சொன்னாங்க.
வாழ்க்கையில் நடக்க முடியாதது பாப்பா நடத்தி கொடுத்துருக்கு. நான் பாப்பாவுக்கு thanks சொல்லிக்கிறோம். அப்புறம் விஜய் சார்ட்டையும் சொன்னோம், இது எந்த சூழ்நிலை கைவிட்டுறாதீங்க, இந்த ஃபங்க்ஷன் நடத்துங்க.
கேமரா இங்கே தான் வச்சுருக்காங்க, தெரியாது.
தளபதி விஜய் அவர்களை மீட் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணீங்க பாப்பா?
ரொம்ப ஹாப்பி. ஃபஸ்ட் டைம் நாங்கள் சென்னைக்கு வந்திருக்கோம். அதுலேயும் விஜய் சாரை பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எங்கள் அக்காவும் நாங்கள் எல்லாருமே விஜய் சாரோட பெரிய ஃபேன். எங்கள் தொகுதியில் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கினதுக்கு கங்க்ராட்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களான்னு கேட்டாங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் மெயினில் விஜய் சாரை பார்த்தது ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அது அவர்கிட்ட பேசினதே எங்களுக்கு ஒரு இதாக இருக்குது. பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட் மார்க் எடுத்ததுக்கு ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க, அதுவும் சந்தோஷம்.
இப்போ ஆக்சுவலாக தொடர்ந்து வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் இயரும் பண்ணாங்க, இந்த இயரும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது ரொம்ப சந்தோஷம். அடுத்து அண்ணா வந்து அரசியலுக்கு வரணும், வந்துட்டாங்க, ஜெயிச்சிருவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. வந்துடுவாங்க அண்ணா.
ஓகே, கண்டிப்பாக தளபதிக்கு வந்து உங்களோட சப்போர்ட் இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அண்ணாவுக்கு இல்லாமல் வேறு யாருக்கு நம்ம போட போகிறோம்?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆக்சுவலி நான் வந்து விஜய் மூவினா ரொம்பவே வந்து விரும்பி விரும்பி பார்ப்பேன். எனக்கு வந்து விஜய் அண்ணா மூவிஸ்னால் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்லேயும் வந்து எல்லாருமே வந்து விரும்பி பார்ப்பாங்க.
ஃபர்ஸ்ட் வந்து எங்கள் அண்ணா பார்க்க ஆரம்பிச்சனால தான் நானும் விஜய் சார் மூவி வந்து மோஸ்ட்லி பார்ப்பேன். அது ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்குது. நல்லா பேசினார். உண்மையிலே இவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக பேசுவார்னு எதிர்பார்க்கல. சரி போவோம், கிஃப்ட் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்கன்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் ரொம்ப நல்லாவே வந்து பேசினார். ஏதோ வந்து நெய்பர்ஹுட் மாதிரி பேசினார். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷப்படுறோமுங்க. நான் பாட்டு வந்துட்டோம், பார்த்துட்டு நல்ல நம்ம யூத்தாக இருக்காருன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்படிங்கிற நான் கொடையிலேருந்து வரோம்னு சொன்னால் சரி சொல்லி சொல்லிட்டேன். ரொம்ப சந்தோஷமுங்க. இவ்வளோ தூரம் ஒரு பாப்பானாலும் நமக்கு ஒரு மேடை ஏறுறோம்னா அது ஒரு சந்தோஷமான விஷயம். அப்பா ஒன்றால் பொண்ணு ஏறலாம், ஆனால் ஒரு பொண்ணால் அப்பா அம்மா வர்றதுல ஒரு சந்தோஷம் தானே. அது எல்லாத்துக்கும் நல்ல சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்னு சொன்னார். ரொம்ப ஹாப்பியாக இருக்குதுன்னு சொன்னார். உங்களையெல்லாம் பார்க்குறதுல ஹாப்பியாக இருக்குதுன்னு சொன்னார். நாங்களும் அதான் சொல்லிட்டு வந்தோம்.
விஜய் சார்லாம் பார்க்குறேன்னு சொல்லி நான் அவங்க பார்க்க முடியுமான்னு கூட நினச்சி பார்க்கல. எல்லாமே சார் தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப thank you sir, thank you sir. எல்லாமே இவங்க தான் எல்லாமே பார்த்து, அதுவும் ரொம்ப சேஃபாக அப்படி பார்த்து ரொம்ப பத்திரமா கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்புறம் அம்மா தான் எங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. அப்பா இறந்து 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அம்மா தான் கஷ்டப்பட்டு அக்கா என்னை 2 பேர்த்தையுமே படிக்க வச்சாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
அண்ணாட்ட பேசுனீங்களா? அண்ணா உங்கள்கிட்ட எதுவும் சொன்னாரா?
அப்போ ஹாய் அண்ணா அப்படின்னு சொன்னேன். ஹாய்மா, வாழ்த்துக்கள்மா அப்படின்னு சொன்னாங்க.
ரொம்ப ரொம்ப மன சந்தோஷமாக இருக்குது. எங்களை சார் கூட்டி வந்தது அதை விடையும் ரொம்ப ஒரு சந்தோஷம்.
அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க.
எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க சார். எந்த குறையும் இல்லை, எல்லாமே சந்தோஷமாக இருந்துச்சுங்க.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேங்க சார்.
அவங்களுக்கு
சந்தோஷமாக தான் இருக்குது எல்லாத்துக்கும் போல். ஃபஸ்ட் டைம் சென்னைக்கு வந்திருக்கேன் ஆக்சுவலி. பேசணும், கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொன்னாங்க எப்பயும் போல். அண்ட் கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் thank you சொல்லிட்டு வந்தேன்.
துவா செய்ய சொன்னாங்க. நான் அல்லாஹ் அக்பர் சொன்னேன், அவங்களும் அல்லாஹ் அக்பர் சொன்னாங்க. நான் நீங்கள் சிஎம் ஆகணும், நான் உங்கள்கிட்ட வந்து டாக்டர் சீட் வைக்கணும்னு சார் வாழ்த்துக்கள்னு சொல்லி சொன்னாங்க.
தளபதி அண்ணா கண்டிப்பாக சப்போர்ட் இருக்கா அவங்களுக்கு?
தளபதி அடுத்த ஜென்ரேஷன் அவங்க தானே வரணும்.
எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது பாப்பா இங்கே வந்து அவார்டு வாங்குறாங்க, கேஷ் ப்ரைஸ் வாங்குறாங்க, எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது உங்களை வந்து அடுத்த ஜென்ரேஷனை ஊக்குவிக்கக்கூடிய பெரிய மாற்றம் இது. அடுத்த ஜென்ரேஷனை வந்து படிப்பாளிகளாக நல்ல அறிவுள்ள மக்களை மாற்றுறதுக்கு இது ஒரு பெரிய ஊக்குவிப்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
பாப்பா தளபதி விஜய் அண்ணனை பார்த்துருக்கீங்க, எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது?
ஆமா, நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ணனை வந்து சினிமாவில் பார்க்கறதுக்கும் நேரில் பார்க்கறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. அண்ணாட்ட பேசணும் நிறையா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். ஆனால் அண்ணனை பார்த்தோன்னே பேச்சே வரல, ஸ்டக்காகி அப்படியே அவங்களே பார்த்துட்டே இருந்தோம். என் ஃபேமிலியில் ஃப்ரெண்ட்ஸில் எல்லாரும் உங்களை கேட்டேன்னு சொன்னாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வர ரொம்ப ஆசைப்பட்டாங்கண்ணா. அப்புறம் என் தங்கச்சி நிறையா பேசினா, உங்களை பார்க்கறதுக்காக லீவ் போட்டு வந்திருக்கேண்ணா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்மான்லாம் சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
எப்படி அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் எப்படி பண்ணியிருந்தாங்க பாப்பா? என்ன
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. முக்கியமாக சாப்பாடெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணா. வந்து வந்து வச்சுட்டே இருந்தாங்க, என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சாப்பிட தான் முடியல, அவ்வளோ இருந்தது.
நிறையா பேசணும்னு நினச்சேன், பேசவே முடியல. ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பக்கத்தில் பார்க்குறேன். நான் தளபதியோட ஃபேன். நான் இவ்வளோ பக்கத்தில் பார்ப்பேன்னு நினச்சே பார்த்ததில்ல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம்.
இதே மாதிரி அடுத்த வாட்டியும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன்.
சூப்பர்.
காரணம் ஃபஸ்ட்டு கடவுள், அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி, பாட்டி, அப்பா, அம்மா, தம்பி, அதுக்கப்புறம் teachers, Julie sir, Raja sir, Shantha miss, அதுக்கப்புறம் Jacinda miss, Sukanya miss, Merlin miss, Felcy miss, அடுத்து டெய்ஸி மிஸ், இவங்க எல்லாத்தோட உழைப்புனால தான் நான் இங்கே தளபதி கிட்ட வந்து இதெல்லாம் வாங்கினேன். அதனால் அவங்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்ல விரும்பிக்கிறேன்.
அவர் என்ன
கொடைக்கானல்லேருந்து வந்திருக்கோம்னு சொன்னேன். கொடைக்கானலுக்கு நீங்கள் வாங்கனே, 2 டைம் ஷூட்டிங் வந்திருக்கேன் அப்படின்னாங்க. வாங்க கொடைக்கானலுக்கு, நாங்கள்லாம் இருக்கோம், ஸ்கூலில் எல்லாம் உங்களை கேட்டதா சொன்னேன்.
இதாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
எதுவும் பேசினாரா உங்கள்கிட்ட? நீங்கள் எதுவும் பேசுனீங்களா?
அவர் வந்து நல்லா படிங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னார்.
இது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட்டு. ஏன்னா எஸ்டர்டே கூட என்னோடய ஒரு கொலீக்ஸ் என்ன சொல்லியிருக்கானா, அவங்க தம்பி வந்து விஜய் ரொம்ப பிடிக்குமாமா, அவங்க ரசிகராமா, நீ இப்படி போய் காமிச்சு நீ போய் பார்த்துட்டு வந்தேன், சாரை பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லுங்கள், என் பையன் அப்போ தான் நல்லா படித்து அட்லீஸ்ட் அவங்கள வந்து பார்க்கணுன்னு ரொம்ப விரும்புகிறான், அதனால் நீங்கள் பார்த்துட்டு எனக்கு ஒரு ஃபோட்டோ மட்டும் அனுப்புங்கன்னு அவ்வளோ ஹாப்பியாக சொன்னாங்க. அது எங்களுக்கு ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட்டாக தான் இருக்குது. சார் இது செய்கிறது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப என்கரேஜ்மெண்ட்டு.
வாழ்க்கையில் நடக்க முடியாதது பாப்பா நடத்தி கொடுத்துருக்கு. நான் பாப்பாவுக்கு thanks சொல்லிக்கிறோம். அப்புறம் விஜய் சார்ட்டையும் சொன்னோம், இது எந்த சூழ்நிலை கை விட்டுறாதீங்க, இந்த ஃபங்க்ஷன் நடத்துங்க, எப்படிப்பட்ட சூழ்நிலை நடத்துங்க. ஏன்னா இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ஆர்வமாக இருக்காங்க. இப்போ பையனை கூட்டுறோம் பார்த்தா பையன் வரலேன்ட்டான். ஏன்னா நானும் ஃபஸ்ட்டாகி அடுத்த டென்த்தில் நானும் ஃபஸ்ட் மார்க் எடுத்து தான் வந்து பார்க்கணும்னு சொல்லி வெறித்தனமாக இருக்குது. நானும் டென்த்தில் ஃபஸ்ட் மார்க் எடுத்து தான் வந்து பார்க்கணும்.
ஓ சூப்பர்.
அதனால தான் அவர்கிட்ட சொன்னதை பற்றி.
ஓ ஓகே, சந்தோஷம். பாப்பா ஒட்டன்சத்திலேருந்து வரீங்க, வரப்போ நீங்கள் சேஃபாக வந்தீங்களா? உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக பார்த்துக்கிட்டாங்களா?
சேஃபாக தாங்க சார் வந்திருந்தேன். எல்லாம் ப்ராப்பராக நல்லபடியாக கூட்டிகிட்டு வந்தாங்கங்க சார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சார். எக்ஸ்பெக்டேஷனாக இப்போ நல்லாவே இல்லை விஜயண்ணா பார்ப்பேன்னு. ஆனால் வந்து இப்போ திடீர் விஜயண்ணா பார்க்க கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து விஜயண்ணாவே என் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. அப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க சார்.
அண்ணா உங்கள்கிட்ட எதுவும் பேசினாரா? நீங்கள் எதுவும்
பேசினாங்க சார். நல்லா படிமா அப்படின்னு சொன்னாங்கங்க சார். அப்புறம் ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நீ தானே என் பக்கத்தில் உட்காந்துருந்தா அப்படின்னு கேட்டாங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க சார்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, வார்த்தையால் சொல்ல முடியாது. இந்த அளவுக்கு படித்து விஜய் சார் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. சார் முன்னாடி உட்காந்து ரொம்ப சந்தோஷமாக.
பேசலை, பாப்பாட்டே பேசினார், அதே மிகப்பெரிய சந்தோஷம். பாப்பாட்ட பேசினதே சந்தோஷம், பக்கத்தில் உட்காந்ததே இன்னும் மிகப்பெரிய சந்தோஷம். யாருமே எதிர்பார்க்கல. அது 2 வாட்டி போயிட்டு போயிட்டு வந்து 2 வாட்டி வந்து உட்காந்து கையெல்லாம் கொடுத்து நல்லா படிக்கணும்னு சொல்லி என்கரேஜ் எல்லாம் பண்ணியிருக்காரு. அதே ரொம்ப சந்தோஷம்.
நாங்கள் ஃபஸ்ட் டைம் சென்னைக்கு வரோம், அவங்களால தான் வரோம்னு சொன்னோம். ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன் சென்னைக்கு வந்ததே இல்லையான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னோம். ரொம்ப சந்தோஷம், நல்லா படிக்கணும்னு சொன்னாங்க.
ஓகே, எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க?
Extremely happy.
நீங்கள் என்ன சொன்னீங்க?
ஆட்டோகிராஃப் கேட்டேன். கூட்டம் நிறையா இருக்குது, இப்போதைக்கு போட்டு தர முடியாது சொன்னாங்க. பட் இருந்தாலும் ஸ்டில் ஹாப்பி. அவரை பார்த்ததே ரொம்ப சந்தோஷம்தான்.
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவங்கனால தான் நானும் ஃபஸ்ட் டைம் சென்னைக்கு இங்கே வந்தேன்.
சந்தோஷம்.
ஹாய் சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் அங்கே போக ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஹாய் சொன்னாங்க. ஹாய் சொன்னேன். நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன். நல்லா இருக்கோம் அப்படின்னாங்க. இதே மாதிரி நல்லா படிக்கணும், கங்க்ராச்சுலேஷன் சொன்னாங்க. போகிறப்ப சாப்பிட்டு போங்க அப்படின்னாங்க.
உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் எல்லாம் ஓகேவா இருந்ததா?
எல்லாமே ஓகே தான்.
சூப்பராக இருந்துச்சு.
சாப்பாடுலாம் உங்களுக்கு ஓகேவா?
நல்லா இருந்துச்சு.
ஓகே, இப்போ ஆக்சுவலாக கண்டினியூஸாக லாஸ்ட் டைமும் தளபதி வந்து இந்த மாதிரி பண்ணாங்க, இந்த டைம் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து கல்விக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுக்குறாங்க, நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கல்விக்கு ஒரு கொடுக்குற support.
I think he did a great job. இது எல்லாரும் இந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. அவர் இப்படி பண்ணுறது புதுசாக இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கு. எங்களெல்லாம் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகுது. நம்ம திருப்பி இப்போ நான் 10th முடிச்சுட்டு இங்கே வந்திருக்கேன்னா திருப்பி 12த்துக்கும் நம்ம இங்கே வரணும் அப்படின்னு நமக்கு தோணுது.
பாப்பா ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு வேடசந்தூர் தொகுதி லெவலில் நம்ம பொண்ணு இருக்காங்க அப்படின்றத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
தளபதிகிட்ட நீங்கள் பேசுனீங்களா? அவர் உங்கள்கிட்ட
சில பாப்பாட்ட பேசுனாங்க, அவ்வளோதான். டைம் ரொம்ப ஷார்ட்டாக இருந்தது இல்லைங்களா, அதனால் பேச முடியல. சாப்பிட்டு போங்கன்னு சொன்னாங்க. ஓகே.
அரேஞ்ச்மெண்ட்ஸ்
எல்லாமே சூப்பராக இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் சென்னைக்கு வந்திருக்கோம்.
ஃபஸ்ட் டைம் வேறு சென்னைக்கு வந்திருக்கோம். தளபதியை வேறு நேரில் பார்த்துருக்கோம். ஸோ நல்லா பேசினாங்க. அவங்களே ஃபஸ்ட்டு ரெண்டு ஹாய் சொன்னாங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேட்டுட்டு இருந்தோம். அப்புறம் வந்துட்டு அவங்க சாப்பிட்டு போகணும்லாம் சொன்னாங்க. அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு.
அடுத்து வர்றவங்களும் கொஞ்சம் படிக்கணும், நல்லா முன்னேறணும், இன்னும் திருப்பி விஜயை பார்க்கணுங்கிற ஆர்வம் வரும்ல அவங்களுக்கு. அதனால இந்த இது பரவாயில்ல.
இந்த மாதிரி எல்லாரும் பணங்க காசு இருக்கிறவங்க எல்லாருமே இந்த இது பண்ணுறது கிடையாது. அதை தாண்டி இவர் வந்துட்டு பண்ணுறாரு அப்படின்னா வரவேற்கிறது வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும்.
பேரண்ட்டாகவும் அஸ் அ டீச்சராகவும் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆமாம், பாப்பா படிக்கிற ஸ்கூலில் தான் நானும் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். 2 சப்ஜெக்ட் பாப்பாவுக்கு ஹேண்டில் பண்ணியிருக்கேன்.
ஓ நைஸ்.
அதனால் ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு.
நீங்கள் இதே மாதிரி
நெக்ஸ்ட் டைமும் எங்கள் ஸ்கூல்லேருந்து, லாஸ்ட் இயரும் எங்கள் ஸ்கூல்லேருந்து லாஸ்ட் டைமும் எங்கள் ஸ்கூல்லேருந்து வந்திருந்தாங்க. இந்த வருஷமும் வந்திருக்கோம். நான் நெக்ஸ்ட் இயரும் கண்டிப்பாக எங்கள் ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்க கண்டிப்பாக நாங்கள் வர வைக்கணும். Thank you.
நேற்று மத்தியானம் ஏர்லாவே கிளம்பிட்டோம். ஒரு 2, 2:30 மணிக்கே கிளம்பிட்டோம். இது இங்கே தளபதி அரேஞ்ச் பண்ண கொடுத்த மண்டபத்தில் தான் ஸ்டே பண்ணிட்டு மார்னிங் 5 மணிக்கு கிளம்பி இங்கே 7 மணிக்கெலாம் வந்துட்டோம். அதெல்லாம் எந்த இதுவும் கிடையாது.
அரேஞ்ச்மெண்ட்ஸ் எந்த பிரச்சனையும் இல்லை.
அதெல்லாம் எந்த பிரச்சனை. மொத்தம் வந்து 27 பேர்.
27 பேர் வந்திருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் 7 பேர், பேரண்ட்ஸோடு சேர்த்து 27 பேர். இதில் மிகப்பெரிய சந்தோஷம் என்னென்னா, தளபதி வந்து எங்கள் பழனி தொகுதியிலேருந்து கூட்டிகிட்டு வந்த பிள்ளை பக்கத்தில் தான் உட்காந்துருக்காரு. அது வந்து மிகப்பெரிய ரொம்ப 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 சந்தோஷம். இவர் போய் இவ்வளோ தூரம் உட்காந்துருக்கோம். நாங்களே எவ்வளோ பணியோட செஞ்சுருக்கோம். என்னுடைய தளபதி கூட பக்கத்தில் கூட நாங்கள் இன்னும் பார்த்ததில்ல. ஆனால் எங்கள் தொகுதி மக்கள் ஒரு பொண்ணை நாங்கள் ஸ்டூடெண்ட்டை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். தளபதி அவ கூட உட்காந்தாவே எங்கள் கூட உட்காந்த மாதிரி எங்களுக்கு அவ்வளோ ரொம்ப சந்தோஷம்.
அதே சந்தோஷம்தான், போதும். நாங்கள் கூட இப்படி அண்ணனை பார்த்ததில்ல பக்கத்தில்.
ஓகே, அவங்க பெருமைப்படுவாங்க. எங்களுக்கு திண்டுக்கல் மாவட்ட தலைமை தான் சொன்னாங்க. ஆனால் எல்லா நியூஸும் பழனிலேருந்து கூட்டிகிட்டு போனாங்க, பழனிலேருந்து கூட்டிகிட்டு போனாங்க தான் தெரியும். அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு உண்மையாகவே. எல்லாருமே ஒத்துழைச்சாங்க, எல்லாருமே செலவு பண்ணாங்க. நல்லா சந்தோஷமாக வந்து நல்லா திருப்தியாக வந்து தளபதியை பார்க்க வச்சா எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அதே மாதிரி சாப்பாடு தடபுடலாக விருந்து எல்லாருமே சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. செலவாக இருந்தாலும்
என்ன சொல்கிறாரோ அதை அடுத்தடுத்து செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
போன வருஷமும் திண்டுக்கல் மாவட்டம் தான் டாப் லிஸ்ட்டில் வந்துச்சு. இந்த வருஷமும் திண்டுக்கல் மாவட்டம் தான் டாப் லிஸ்ட்டில் வந்திருக்கு.
நம்ம எல்லாத்துக்குமே ஒரு பெரிய
ஆமாம், அது உண்மையிலே திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க நமக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பெருமை. இனி வருஷம் வருஷம் தளபதி இதை விட சிறப்பாகவே பண்ணுவார். 26ல் ஒரு சம்பவம் இருக்குது, அது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த சம்பவத்தை நம்ம கூட நின்று வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்குறோம்.
அவர் சீட்டில் உட்கார வைக்கிறதா நம்ம அடுத்த கடமையே.